இப்போ நம்ம லஞ்ச் ப்ரிப்பரேஷன் பண்ண போகிறோம். அது காய்கறிகள்லாம் கட்டிக்கோங்க, கட் பண்ணுங்கள். முட்டை பாயில் பண்ணிக்கோங்க. கடாய் போடுங்க. பச்சை மிளகாய், வெங்காயம், கருவேப்பிலை கலக்கிக்கோங்க. நல்லா வதக்கட்டும். அப்புறமா தக்காளி நல்லா கலக்கிக்கோங்க. அப்புறம் உருளைக்கிழங்கு போட்டுக்கோங்க. உருளைக்கிழங்கு கொஞ்சமாக போட்டுக்கோங்க. இஞ்சி தூள் கொஞ்சமாக போட்டுக்கோங்க. கல்லுப்பு, பெருங்காயம், மஞ்சள் தூள், மிளகாத்தூள் நல்லா வதக்கட்டும். இப்போது காலிஃப்ளவர் போட்டு நல்லா வதக்கிட்டோம். தண்ணி கொஞ்சமாக ஊற்றிக்கோங்க ஊற்றிக்கோங்க. அது நல்லா பாயில் பண்ணிட்டோம். நெக்ஸ்ட்டு கீரை செய்ய போகிறோம். பச்சை மிளகாய், வெங்காயம், தக்காளி எல்லாமே போட்டுக்கோங்க. பூண்டு, டேமரின், டக் டொமேட்டோ. குக்கர் போட்டு சோறு வச்சுக்கோங்க. நல்லா காய் ஆயிடுச்சு. முட்டை போட்டுக்கலாம். இப்போது நல்லா கலக்கிக்கோங்க. அப்புறமா காலிஃப்ளவர் முட்டை ரெடி. இப்போ கீரை தாளிச்சிரும். அதுக்கு என்னென்னா இந்த ஸ்பைசஸ்லாம் சில் ட்ரை சில்லி அதெல்லாம் போட்டுக்கோங்க. அப்புறமா இந்த கீரை அந்த மிஷின் இருக்குல்ல, அது ஸ்மாஷ் பண்ணி நல்லா சூப்பராக இருக்கும். அப்புறமா சட்னி மாதிரி அரைச்சிக்கோங்க. கீரை போட்டு இந்த ஸ்பைசஸ்லாம் பண்ணி அது கொஞ்ச நேரம். இப்போ சமையல் ரெடி.